இப்போது தங்கத்தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்தபடி மணமகளுக்கு தாலிக்கு தங்கம் வழங்குவார்கள்.
என்ன மகனே, நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய தங்கம் எல்லாம் வீணா போகுதுடா.
உங்க மனசு எனக்கு தெரியும்பா. இந்த தேர்தல்ல நம்ம ஆட்சிக்கு வந்து இது எல்லாத்தையும் நிறுத்திடுவோம்.
எனக்கு பிறகும் இந்த கட்சியும் இந்த ஆட்சியும் நாங்கள் மக்களுக்கு கொடுத்த நலத்திட்டங்களும் ஆயிரம் ஆண்டுகள் வரை தொடரும்.
அம்மாவின் வழியில் ஆட்சி நடத்தும் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அம்மாவின் கனவு திட்டமான தாலிக்கு தங்கத்தை மணமக்களுக்கு இப்போது வழங்குவார்.
இந்த தாலிக்கு தங்கம் திட்டம் அதிமுகவையும் மக்களையும் ரொம்ப நெருக்கமா வச்சிருக்கு. எப்படியாவது இந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை மக்கள் கிட்ட இருந்து புடுங்கணும்ப்பா.
புடுங்கிருவோம்.
அவர்களை கவலைப்படாம இருக்க சொல்லுங்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக ஆட்சி என் உண்மை தொண்டனான புரட்சி தமிழர் எடப்பாடியார் உங்கள் தலைமையில் அமைந்தவுடன் இந்த தீய சக்தி திமுகவிடமிருந்து மக்களுக்கு விடுதலை கிடைக்கும்.
எனக்கு மட்டும் இல்ல, என் குடும்பத்துக்கே நரகத்துல தான் இடம் கிடைக்கும் போல.